அனைவருக்கும் வணக்கம் மக்களே, இது ராம்குமார். ஸோ இந்த வருடம் 2025க்கான agasthyarkoodam மலையேற்றத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ இந்த வருஷம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜனவரி 20 டு பிப்ரவரி 22 வரை சொல்லியிருந்தேன். டெய்லி 100 பேர் வீதம் அலௌடு, 70 பேர் ஆன்லைன்லேயும் 30 பேர் ஆஃப்லைன்லேயும் டெய்லி புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். தலைக்கு ரூபாய் 2700 வச்சுருந்ததையும் சொல்லியிருந்தோம். இதில் ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, மூணாவது ஃபேஸ், அதாவது பிப்ரவரி 11 டு 22க்கான புக்கிங் வந்து நாளைக்கு காலையில் பிப்ரவரி 3ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு நடக்குது. ஸோ இதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற ப்ரொசீஜரெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். எப்படி புக் பண்ணணும், அந்த என்ன ஆன்லைனில் எந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணணுன்ற எல்லாமே நான் விவரமாக சொல்லியிருந்தேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் மறுபடியும் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கான முக்கியமான அப்டேட் என்னென்னா, நாளைக்கு காலையில் 11 மணிக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி 11 மணிக்கு கடைசி ஃபேஸுக்கான ஆன்லைன் புக்கிங் நடக்குது. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்டை வந்து நம்ம இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஸோ புக்கிங் செய்த பிறகு வந்து ட்ரெக்கிங் டேட்டுக்கு 10 நாளைக்கு உள்ளே நீங்கள் ஒரு வேளை போக முடியாமல் கேன்சல் பண்ணியிருந்தால் உங்களுக்கான அந்த 2700 ரூபாயில் 2200 ரூபா கிடைக்காது, 500 ரூபா மட்டும்தான் கிடைக்கும். எக்கோசிஸ்டம் டூரிசம் அக்கௌண்ட் that மணி. அந்த 500 ரூபாயை நீங்கள் ஒரு வேளை வாங்காமல் இருந்தீங்கன்னா ட்ரெக்கிங் முடிகிற பிப்ரவரி 22லேருந்து அடுத்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஆஃப்லைனில் புக் பண்ணிங்கன்னா அதே 2500 ரூபா செலுத்தி நீங்கள் மறுபடியும் ட்ரெக்கிங் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா, ட்ரெக்கிங் நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் ட்ரெக்கிங் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு உள்ளே எடுக்கப்பட்ட மெடிக்கல் சர்டிஃபிகேட், நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபிட்டுன்ற ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் கொடுத்தாகணும். இன்னொன்று முக்கியமாக இப்போ இந்த வெப்சைட்டில் ஸ்க்ரோல் ஆகிறது என்னென்னா, 14 டு 18 வயசில் இருக்க சிறுவர்களை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் நாளை காலையில் ஆன்லைனில் புக் பண்ணும்போதே அவங்க பேரண்ட்ஸை சைன் பண்ண நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அதை இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களால் புக்கிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் ஏஜ் கொடுக்கும்போதே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்டிஃபிகேட்டை கேட்கும். அடுத்து வந்து இன்னொன்று ஆஸ் யூஸ்வல் சொல்கிறது தான், அனிமல் அட்டாக்கோ இல்லை எது நடந்தாலுமே ஃபஸ்ட் எய்டுக்கான எல்லா முதலுதவிக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. இருந்தாலும் எதுவும் ஆனால் அது வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கிற முடியாதுன்றதை ஆல்ரெடி நம்ம சைன் பண்ணி தான் போவோம். அடுத்து நோ டொபாக்கோ, நோ பிளாஸ்டிக், அடுத்து ஃபுல் கோஆப்ரேஷன் நம்மக்கிட்ட தேவை. அடுத்து ஆஸ் யூஸ்வல் புக்கிங்க்கு தேவையான விஷயங்களான ஏதாவது ஒரு ஐடி கார்டு, அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட அட்ரஸ் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் அதை அப்லோட் பண்ண வேண்டி வரும் ரெஜிஸ்டர் பண்ணும்போது.
ஸோ இதோட இன்றைக்கி நம்ம வீடியோவோட ஒரு சின்ன கிளிப் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் கடைசியில். அதில் நீங்கள் அந்த மேகக்கூட்டங்களுக்கு மேலே நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்றது போகாதவங்களுக்காகவே இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கோட அப்டேட்டு இதுதான் மக்களே. ஸோ நாளைக்கு நீங்கள் பண்ண போகிறது பிப்ரவரி 11லேருந்து 22 வரைக்கும் 12 நாட்களுக்குரிய புக்கிங். ஒரு நாளைக்கு 70 பேர் வீதம் 84 பேர் வந்து புக் பண்ண போகிறீங்க ஆன்லைனில். ஆஃப்லைனாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பிப்ரவரி 22க்குள்ளே என்றைக்கு போகிறீங்களோ நீங்கள் புக் பண்ண வேண்டிய ட்ரெக்கிங் போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி Thiruvananthapuram forest wildlife warden office வழுதக்காடில் போய் நீங்கள் ஆஃப்லைனில் புக் பண்ண வேண்டிய வரும். எல்லா சர்டிஃபிகேட்டையும் கொண்டு போய் இது ரெண்டில் எது உங்களுக்கு சூட்டபுள்னு பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த வியூக்காக தான் நிறையா பேர் அங்கே தவம் கிடக்குறாங்க போகிறதுக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நம்ம மேகக்கூட்டங்கள்லாம் எவ்வளோ கீழே இருக்குன்னு. இப்போ நம்ம பார்க்குறது ஐந்து தலை நாகப்பொதிகைன்னு சொல்லக்கூடிய pothigai மலை. ஸோ கண்டிப்பாக அடுத்து வர்ற கிளிப்பை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. ஓம் அகத்தியாய நமக.
அருமையான சொர்க்கம் போல தான் இருக்கு மக்களே. இது செம்மையாக இருக்கு, சொர்க்கம். இங்கே பாருங்க, மேகம் நம்மளை தழுவிட்டு போகிறதா. ஓ ஆ செம்மையா.